நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பெண்களுக்கு ரூபாய் 18,000 பெறலாம் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அது யார் யாருக்கெல்லாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். தமிழக அரசு கர்ப்பிணி பெண்களுக்கு 18,000 ரூபாய் நிதி உதவியை 5 தவணைகளாக வழங்கி வருகிறது. இந்த உதவித்தொகையை பெற கர்ப்பம் தரித்த 12 வாரங்களுக்குள் கிராம நகர சுகாதார செவிலியரிடம் பதிவு செய்து RCH எண் பெற வேண்டும். தற்பொழுது RCH எண்ணை வீட்டிலிருந்தே பெற ஏதுவாக http://picme3.tn.gov.in என்ற இணையதளத்தை அரசு அறிமுகம் செய்துள்ளது. இதில் ஆவணங்களை பதிவேற்றம் செய்து RCH எண்ணை பெறலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு கர்ப்பிணி பெண்களுக்கு 18,000 ரூபாய் நிதி உதவி தந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த 18,000 ரூபாய் நிதி உதவியை 5 தவணைகளாக பிரித்து கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு நம்ம கர்ப்பம் தரித்த 12 வாரங்களுக்குள் நம்ம கிராம அல்லது நகர சுகாதார செவிலியர்கிட்ட பதிவு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பதிவு செய்கிறப்ப அவங்க RCH அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அதை வச்சு தான் நம்ம இந்த உதவித்தொகையை பெற முடியும். இந்நிலையில் RCH எண்ணை நம்ம வீட்டிலேருந்தே பெறறதுக்காக ஒரு வெப்சைட் லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் போயிட்டு நம்மளுடைய தேவையான ஆவணங்கள் என்னென்ன கேட்டிருக்காங்களோ அது எல்லாத்தையும் நம்ம பதிவேற்றம் செஞ்சோம் அப்படின்னா நம்ம RCH எண்ணை வீட்டிலேருந்தே ஜென்ரேட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.